வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அஹ், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து ஐயா ஜான்பாண்டியன் அவர்களுடைய தலைமையில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் ராஜபாண்டி அவர்கள் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் முதன்முறையாக அஹ், ஐயாவுடைய அஹ், இந்த அஹ், நினைவு மன்றத்திற்கு அஹ், ஐயா தியாகி பெருமாள் பீட்டர் அவர்களுடைய அஹ், நினைவு மண்டபத்திற்கு வந்து இன்று மாலை அணிவித்து அஹ், தன்னுடைய பணியை, அரசியல் பணியை மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக தொடங்குவதற்காக வந்ததற்காக இந்த பேரையூர் பூவைசி இந்திரகுல வேளாளர் சங்கமும் பூவைசி இந்திரகுல வேளாளர் மாணவர் மன்றமும் அவருக்கு எப்பொழுதும் உறுதுணையாகவும் உற்ற துணையாகவும் அவருடைய சமூக பணிக்கு என்றுமே இந்த மண் அஹ், ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்களையும் ஒரு நன்றிகளையும் தெரிவித்து அவருடைய பணி சீரும் சிறப்பாக அமைய ஐயா பெருமாள் பீட்டர் அவர்கள் துணையோடு இறைவனையும் வேண்டி வழிபட்டு அஹ், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேர் பேர்
நன்றி, வணக்கம்.